அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இரவு நேர தேவனுடைய வார்த்தையானது எசேக்கியேல் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அது துளிர்த்து படர்ந்து தாழ்ந்த அடிமரமுள்ள திராட்சை செடியாயிற்று. அதன் கொடிகள் அந்த கழுகுக்கு நேராகவும் அதன் வேர்கள் அதன் கீழாகவும் உயர்ந்தன. இவ்விதமாய் அது திராட்சை செடியாகி கிளைகளை வீசி கொப்புகளை விட்டது. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களை, கர்த்தர் திராட்சை செடியாக இன்று நாம் கொடியாக இருந்து நாம் படர்ந்து கனி கொடுக்கிற மரமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கனியானது அன்பு, சந்தோஷம், சமாதானம், நற்குணம், விசுவாசம், சாந்தம் ஆகிய ஒன்பதாவது நற்கனிகள் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே நாம் கனி கொடுக்கிற மரமாக இருக்க வேண்டும். கனி கொடுக்கிற கிரியைகளை செய்ய வேண்டும். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே இயேசப்பா, இந்த வசனம் என் வாழ்க்கையில் நிறைவேறும்படி ஜெபிக்கிறப்பா. ஆண்டவர், இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய ஆண்டவரே இயேசப்பா வாழ்க்கையிலும் ஆண்டவரே இயேசப்பா நீங்கள் ஆசீர்வாதத்தை மறுபடியும் தந்து விழுந்து போன மதில்களை மீண்டும் கட்டுவீராக. விழுந்து போன ஆசீர்வாதம் மீண்டும் ஆண்டவரை கிடைக்கச் செய்யுங்க ராஜா. விழுந்து போன ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், நிம்மதி ஆண்டவரை நீர் சித்தமாக வைத்திருக்கிற வாழ்க்கையை எல்லாம் கிடைக்க செய்யுங்க தகப்பனே இயேசப்பா. நாங்கள் நம்முடைய ரகசிய வருகை இப்போ எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட ஒவ்வொருத்தரும் தகுதிப்படுத்துங்க ராஜா. எங்களை பரிசுத்த ஜனமாக மாற்றுங்க. விசுவாசத்தை பெருகி வளர கிருபை தாங்க ராஜா. ஆண்டவரே சோத்திரங்க தவை, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவான்ற வசனப்படி தகப்பனே, பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாங்கள் ஒவ்வொருத்தரும் பெற்றுக்கிட எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா. துதி கன மகிமை யாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென்.